நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது இங்கே தான் வந்து விளையாடிக்கிட்டு இருப்பேன். எங்கள் அப்பா பொங்கல்னால் இங்கே தான் கூட்டிகிட்டு வருவார். எனக்கு பொங்கல்னால் நாங்கள் இந்த ஊருக்கு தான் வருவோம். அதே மாதிரி நீங்கள் வளர்த்துன பண்ணோன்னு நிறைய பேர் கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. வீரப்பன் அப்பா வந்து என்னை பிறந்த உடனே காட்டில் பிறந்தேன். உங்களுக்கு முன்னாடி வீடியோஸில் நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ என்னை பத் என்னை வந்து பிறந்து ஒரு பத்து மாதம் குழந்தையிலே கொடுத்துட்டாங்க. பத்து மாத குழந்தையிலேருந்து பத்து வயசு வரைக்கும் என்னை இவர் தான் வளர்த்து என்னை இது வரைக்கும் அவர் வந்து வளர்த்துன பாப்பான்றதே
அதுதான். ஆ ம் யாருமே இன்ன வரைக்கும் தனியார்னு நினைக்கல. நாங்களுமே எல்லாம் எங்கள் பாப்பா தான்.
என் உயிரில் இருந்து பிரிந்த பகுதி இங்கே. நான் இழந்த சிரிப்பும் இதய துடிப்பும் மீண்டும் இங்கே.
தர்மபுரியில் வந்து பாப்பாரப்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. பாலக்கோடு பாப்பாரப்பட்டி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஊர் தான் எங்கள் வளர்த்துனப்பாவோடைய சொந்த ஊர். அவருடைய காடு இதுதான். இன்றைக்கி அங்கே தான் வந்திருக்கோம். பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி நீங்கள் வளர்த்துனப்பானோன்னு நிறைய பேர் கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. வீரப்பன் அப்பா வந்து என்னை பிறந்த உடனே காட்டில் பிறந்தேன். உங்களுக்கு முன்னாடி வீடியோஸில் நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ என்னை பத் என்னை வந்து பிறந்து ஒரு பத்து மாதம் குழந்தையிலே கொடுத்துட்டாங்க. பத்து மாதம் குழந்தையிலேருந்து பத்து வயசு வரைக்கும் என்னை இவர் தான் வளர்த்தாரு. ஸோ அவருடைய இடத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். அதுதான் இப்போ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சேன். இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நான் ஒரு நாள் வந்து போடணும், இந்த இடம்லாம் உங்களுக்கு காட்டணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது இங்கே தான் வந்து விளையாடிக்கிட்டு இருப்பேன். எங்கள் அப்பா பொங்கல்னால் இங்கே தான் கூட்டிகிட்டு வருவார். எனக்கு பொங்கல்னால் நாங்கள் இந்த ஊருக்கு தான் வருவோம். வந்துட்டு ஒரு ஃபோர் டேஸ் பொங்கல் ஃபுல்லாகவே இங்கே தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து அப்புறமா நாங்கள் ஊருக்கு போயிடுவோம். இந்த இடம் வந்து புளியாந்தோப்புன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது நம்ம இடம் கிடையாது, இது நம்ம இடத்துக்கு பக்கத்து இடம். இருந்தாலும் எவ்வளோ வெயில் அடித்தாலும் இங்கே மரங்கள் நிறையா இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஜில்லுன்னு காற்று ரொம்ப நல்லா இருக்கும். நாங்கள் விளையாட்டு சின்ன வயசில் வந்தோம்னா எங்கள் அண்ணாவுக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. எங்கள் சித்தப் எங்கள் அப்பாவுடைய சித்தப்பா பசங்க, எங்கள் அப்பாவுடைய அக்கா தங்கச்சி பசங்களாம் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாம் ஒன்றா விளையாட ஓடி போயிடுவாங்க. என்னை மட்டும் தனியாக விட்டுருவாங்க. ஏன்னா நான் அப்போ ரொம்ப சின்ன குழந்தையா இருப்பேன். ஸோ ஒளியிற விளையாட்டுலாம் விளையாடும் போது எங்கேயாவது விழுந்துருவேன்னு சொல்லிட்டு என்னை அப்பா கிட்டேயே விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த பழைய வீடு, தாத்தா பாட்டி இருந்த வீடெலாம் இங்கே இருந்தது. அது எல்லாமே இப்போ இடிஞ்சு போச்சு. அதனால் இப்போது எல்லாம் இடம்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுருக்காங்க வேலி போட்டு. எங்கள் அப்பா எங்கள் வளர்த்துனப்பாவுடைய சொந்தக்காரங்க எல்லாருமே இந்த ஊரில் தான் இருக்காங்க. அவங்களோட சித்தப்பா பசங்க, எங்கள் அப்பாவுடைய தங்கச்சி பசங்க எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி அந்த ஊருக்கு வந்ததுனால உங்கள் எல்லார்கிட்டேயும் இந்த ஒரு இனிமையான ஒரு சந்தோஷமான விஷயத்த உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு நான் நினச்சதுனால இந்த வீடியோ உங்களுக்காக நான் எடுத்திருக்கேன். ஸோ பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி எங்கள் அப்பா கூட பிறந்த தம்பி ரொம்ப எங்கள் வளர்த்துனப்பாவோட கூட பிறந்த தம்பி. அவர் கூட பிறந்தவங்க வந்து மூணு அக்கா தங்கச்சிங்க, அப்புறம் ஒரு தம்பி, அப்புறம் எங்கள் அப்பா, மொத்தம் அஞ்சு பேர். ஸோ எங்கள் அப்பாவுடைய தம்பி தான் வந்து பின்னாடி வ போயிட்டுருக்கிறாரு. அங்கே உங்களுக்கு தூரத்தில் தெரியும்னு நினைக்கிறேன். நான் அவரை பக்கத்தில் இருக்கும்போது காட்டுறேன். எங்கள் அப்பாவோட கூட பிறந்த தம்பின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இவர் தான் வந்து எங்கள் அப்பாவோட கூட பிறந்த தம்பி. எங்கள் வணக்கம் சொல்லிடுங்க.
வணக்கம். வணக்கம்னு வாயில் சொல்லுனாத்தா.
இவர் வந்து பாப்பாரப்பட்டியில் இருக்கார். எங்கள் அப்பாவோட கூட பிறந்த சொந்த தம்பி இவர். இப்போ இவர் இருக்கார் இங்கே. இவருமே வந்து பக்கத்து காடு. ஸோ அதனால இவர் இன்றைக்கி எல்லாம் வந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டணும்னு நான் நினச்சேன். அதனால தான் உங்களுக்கு எல்லாம் காட்டுறேன். அடுத்தது வந்து எங்கள் அப்பாவோட தம்பி ஒருத்தர் இருக்கிறாரு, அவங்களையும் காட்டுறேன் இருங்க. இவர் வந்து எங்கள் சித்தப்பா, எங்கள் அப்பாவோடைய தம்பி. இவர் வந்து இப்போ தான் வீடு கட்டிகிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த ஊரில் நிறைய ஆடெல்லாம் வச்சு வளர்த்துறாரு. நான் இங்கே வந்தேன்னா எனக்கு கோழி முட்டை எல்லாம், நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் கொடுத்து விடுவார். ஸோ சின்ன வயசுலேருந்து பார்த்துப்பாரு. வந்தோம்னா இங்கே எல்லாம் இவங்க வீட்டுக்கு எல்லாம் கூட்டிகிட்டு வருவார். பொங்கலுக்கு வந்தால் நாங்கள் இங்கே எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணிட்டு, இவங்க பசங்க, எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து விளையாடிட்டு போவாங்க. ஹாய் சொல்லிடுங்க இவங்க எல்லோரும்.
வாய் வாய் ஆ
ம் இவங்களோட ஒய்ஃப் வந்து எங்கள் இங்கே இவங்க மீனாட்சி.
வணக்கம் மீனாட்சி.
வணக்கம்பா.
இவங்க வந்து மீனாட்சி. இவங்க வந்து இப்போ நான் சித்தப்பா பையன் காட்டினால அவங்களோட ஒய்ஃப் இவங்க. இவங்க வந்து அங்கே போண்டா டீ கடைலாம் வச்சுருந்தாங்க. நான் சின்ன வயசில் வரும்போது அந்த பக்கம் ஒரு ரோடு இருக்குது, நான் அந்த பக்கம் போனால் அவங்களை காட்டுறேன்.
இரு கொஞ்சம் இரு.
அங்கே ஒரு கடை வச்சுருந்தாங்க. நான் எப்போ வந்தாலுமே வடை போண்டா எல்லாம் கொடுத்து விடுவாங்க. நான் வந்து சாப்பிட்டு டீலாம் குடிச்சிட்டு தான் போவோம். அந்த நினைவுகள் எல்லாம் இன்னுமே என்னால் மறக்க முடியல. ஆனால் இப்போ வந்து கடை வைக்கல, அவங்க எடுத்துட்டாங்க. ஆனால் வந்து ரொம்ப சந்தோஷமான தருணமாக எனக்கு மனசில் வந்து அப்படியே இருக்குது அந்த விஷயங்கள் எல்லாமே. நான் எதுவுமே மறக்கலை. ஸோ அதெல்லாமே உங்கள் எல்லாருக்கிட்டையும் இனிமேல் வர வீடியோஸில் எல்லாமே நான் வந்து காட்டிக்கிட்டே இருப்பேன். என்னோடய லைஃப் ஹிஸ்ட்ரி, நான் எங்கெங்கே போனேன், எங்கெங்கெல்லாம் ட்ராவல் பண்ணி வந்தேன் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இனிமேல் உங்களுக்கு எல்லாமே நான் காட்டுறேன். ஸோ இந்த வீடியோவில் ஏன்னா இது வரைக்கும் அவர் வந்து வளர்த்துன பாப்பான்றதே
வணக்கம்ப்பா. அவ்வளோதான். ஆ ம் யாருமே இன்ன வரைக்கும் தனியார்னு நினைக்கல. நாங்களுமே எல்லாம் எங்கள் பாப்பா தான். எங்கள் மூத்தவருக்கு பொண்ணு இல்லைன்ட்டு எங்களுக்கும் பொண்ணு இல்லை, அவங்களுக்கும் பொண்ணு இல்லை.
சரி,
அதனால் எங்கள் பொண்ணுன்னு தான் நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம். அவ்வளோதான்.
அதே மாதிரி ஒரு நாள் கூட என்னை வந்து வளர்த்து, நான் இவங்க கிட்ட வளர்ந்துட்டு இருக்கேன்ல எனக்கு தெரியாது.
அதனால்
ரொம்ப அவங்க பொண்ணு மாதிரி தான் என்னை இது வரைக்கும் பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அம்மா வந்து
சொந்த பிள்ளைய தான் வச்சுருந்தேங்க.
ம்
எங்கள் அம்மா வந்து என்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்க என்னை வளர்த்துறாங்கன்னு எனக்கு ரொம்ப.
இன்றைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் எங்கள் பிள்ளைய தான் வளர்க்குறோங்க. எங்கள் பிள்ளைய தான் சொல்லினுங்கிறோங்க.
அதே மாதிரி இப்பயுமே வந்தாலுமே வந்து அப்பா எப்படி இருந்தப்போ நடந்துக்கிட்டாங்களோ எல்லாரும் அதே மாதிரி தான் என்கிட்ட நடந்துக்கிறாங்க.
நாங்கள் தான்
யாருமே வந்து அவங்க பொண்ணு அவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க வீரப்பனோட பொண்ணுன்னு சொல்லி யாருமே இது வரைக்குமே என்னை நினைக்கிறது இல்லை. நான் வந்தேன்னா எப்படி அப்பா ராஜரத்ன அப்பா கூட வந்தேன்னா எப்படி இருப்பேனோ அதே மாதிரி தான் இப்பயும் என்னை வந்து பேசுறது பண்ணுறது எல்லாமே. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் இது.
எல்லாமே எங்கள் தான். இன்றைக்கு வரையும்.
ஸோ எல்லாரையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இனிமேல் ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் நம்ம வந்து நிறைய விஷயங்களை பார்க்கலாம்.
வணக்கம்.
ஆ வணக்கம், நன்றி.
வாடா வாடா, நீ வா பார்க்குற மாதிரி.
அப்படி பண்ணி தான்
இதுதான் அவரோட ஆட்டுக்கொட்டாய். நிறைய ஆடுகள்லாம் வச்சு வளர்த்திட்டு இருக்கிறாரு. இதுக்குள்ளே போட்டு கட்டி வச்சுட்டு அதுக்கு தீனி எல்லாம் வந்து இங்கே செ மரம் வச்சிருக்கிறாரு. எல்லாம் வச்சு கொண்டாந்து போட்டுருவாரு. எல்லா ஆடும் பயந்துக்கிறாங்க. பயந்துக்கிட்டு எல்லாம் ஒரு ஓரமாக போய் நின்றுக்கிட்டாங்க நம்ம வீடியோ எடுக்கிறோன்ட்டு. அப்புறம் இது இந்த மரத்தில் இருக்க இலை தான் வந்து ஆட்டுக்கு தீனி.
இதெல்லாம் ஆட்டுக்கு தீனி,
அவங்க பாருங்க எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாரு.
ஆட்டுக்கு
இடம் கொஞ்சம் இருக்கு அவருது. அதில் வந்து மா ஆடு வளர்த்துறதுனால அந்த ஆட்டுக்கு வந்து தீனி இதுதான் இந்த இலை. இது என்ன இலை?
கல் துறிஞ்சி
கல் துறஞ்சியா இந்த இலை பேர். இது வந்து அவர் சொந்தமாகவே மரம் போட்டு இந்த நிலத்துல வந்து மரம் போட்டு இந்த மரத்தை வந்து வெட்டி வெட்டி ஆட்டுக்கு போடுவார்.
நிலத்துல ஆட்டுக்கு.
ஆடை வந்து அதிகமாக எங்கேயும் மேய கூட்டிகிட்டு போக மாட்டார் வெளியே. இயற்கையான முறையில் தான் வளர்த்துறாரு. இது ஃபுல்லாகவே ஆட்டுக்கான தீனி தான் இந்த மரம் ஃபுல்லாகவே அவர் வச்சுருக்கிறது. அதே மாதிரி கொஞ்சம் டைம் எப்பயாவது இருக்குது அப்படின்னா மழை பெய்யும் போது இந்த வரப்புலலாம் புல்லு ஏதாவது வந்ததுன்னா அங்கே கூட்டிகிட்டு போய் மேய வைப்பார். மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. சின்னதாக இருந்தாலுமே ரொம்ப நீட்டாக ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கான ஒரு அளவான வீடாக வந்து கரெக்டாக கட்டியிருக்கிறார். ரொம்ப நீட்டாக இருக்குது. அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.